குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதியை திதி பகல் ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. அவிட்ட நட்சத்திரம் இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்னர் சதயம். இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சித்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. வார சூளை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் வரும்போது எந்த லிங்கத்தை வழிபட்டா கடன் தீரும்?
திருவண்ணாமலையில் உங்களுக்கு ஒவ்வொரு திசையில் ஒரு லிங்கம் உண்டு. இப்போ கிழக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா இந்திரலிங்கம், அடுத்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் உங்களுக்கு அக்னிலிங்கம். இப்படி இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன்னு எட்டு திசைகளுக்கும் எட்டு அதிபதிகளுக்கும் ஒவ்வொரு லிங்கத்தை சொல்வாள். இதில் குபேரலிங்கம்னு எல்லாரும் பிரமாதமாக பேசுவாள். ஆனால் திருவண்ணாமலையை வலம் வருதும் உங்களுக்கு வந்து அந்த எட்டு லிங்கத்தையும் தரிசனம் பண்ணுறதும் எல்லாத்துக்குமே சேமத்தை கொடுக்கும். அதனால் இந்த லிங்கத்தை பூஜை பண்ணால் இந்த பலன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இந்திரலிங்கத்தை பூஜை பூஜை பண்ணால் வெற்றி கிடைக்கும், இல்லை குபேரலிங்கத்தை பூஜை பண்ணால் பண வரவு நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டாம்.
நீங்கள் தனித்தனியாக பிரித்து பார்க்க வேண்டாம். நீங்கள் எட்டு லிங்கத்தையுமே வழிபாடு பண்ணுங்கள். பொதுவாக கிரி பிரதட்சணம்ன்றது ஆத்ம தரிசனத்துக்கு ஒரு பெரிய வரமாக இருக்கும். அதனால் நீங்கள் பொதுவாக நம்ம பொருள் தேடி போனால் கூட அது அருள் தரக்கூடிய இடம் இது திரு அண்ணாமலை. அதனால் நீங்கள் எட்டு லிங்கத்தையும் ஒன்றாவே வழிபாடு பண்ணுங்கள். நம்ம ராசி யோகராசி நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிக்கான பலன்களை காணலாம். இன்று பனிரெண்டு இருபத்தி ஏழு வரை மிதுன ராசிக்கு சந்திராட்டமம், அதன் பின் கடகராசிக்கு சந்திராட்டமம் ஆரம்பமாகும். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு திடீர் தனவரவுகள் ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு. எதிலும் நிதானத்துடன் நடந்து கொள்வது நன்மைகளை அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் உள்ளோர்கள் உயர் அதிகாரிகளின் அன்பை பெறுவர். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இனங்கள் சாதகமாக முடியும். சொந்த தொழில் செய்வோர்கள் வியாபாரத்தில் கணிசமான ஆதாயத்தையும் லாபத்தையும் பெற முடியும். கலைத்துறையில் இருப்போர் கைவசம் உள்ள சில விஷயத்தில் கவனம் செலுத்துவது போதுமானது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே குதூகலத்திற்கு குறைவிராது. குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருவருக்கு இன்று மருத்துவ செலவு செய்ய நேரலாம். நீண்ட காலம் முயற்சி செய்த ஒரு விஷயம் இன்று கைகூடி வரும். சிலருக்கு எதிர்பாராத பயணமும் திட்டமிட்ட ஆன்மீக யாத்திரையும் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தொல்லையும் இன்று கலந்த பலன்களே நடைபெறும். பணத்தட்டுப்பாடு தென்பட்டாலும் நண்பர் அல்லது உதவிய உறவினர் உதவியால் அந்த பணத்தட்டுப்பாடு நீங்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரியிடம் இன்று பெரிய சலுகை எதிர்பார்க்க வாய்ப்பில்லை. குடும்ப பிரச்சனையில் மற்றவர்களிடம் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வது நன்மை தராது. சொந்த தொழில் செய்ய விரும்புவோர்கள் இன்று திட்டமிடுவது மாத்திரம் நல்லது. வியாபாரம் நல்லபடியாக நடந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு தாமதமாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஓரளவு லாபம் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவி இழந்த கருத்து வேறுபாடு இன்று தத்து சற்று மனக்கசப்பை தரும். பெண்களுக்கு நெருங்கிய உறவுகளால் சிறு பிரச்சனை ஏற்பட்டு பின் சரியாகும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இன்று சில விஷயங்களில் நிதானித்தால் நல்ல மாற்றங்களை சந்திப்பீர். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் சற்று தள்ளி போகும். ஆனால் மனக்கசப்புக்கு இடம் தராதீர். சொந்த தொழில் செய்வோர் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் காண முடியும். திருப்தியான லாபத்தால் தொழில் விரிவு செய்யும் எண்ணம் மேலோங்கும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் நல்ல புகழ் பெறுவர். சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறக்கூடிய தினம். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே இனிய சூழ்நிலை நிலவும். சிறு சிறு வாக்குவாதங்கள் உண்டாவதை மட்டும் தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஒரு சிலர் விருந்து விழாக்களில் பங்கேற்று க களிப்புறுவர்.
கடகராசி அன்பர்களே, சொந்த தொழில் செய்வோர் இன்று வேகமான வளர்ச்சி காண்பீர். வியாபாரம் நன்கு விரிவடையும். வாடிக்கையாளரின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் பெரிய வாய்ப்புகளை பெறவும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவும் வாய்ப்புண்டு. வராது என்று நினைத்த பழைய சம்பள பாக்கி தேடி வரக்கூடும். பெண்களுக்கு இல்லத்தில் தேவைகள் அனைத்தும் நல்ல முறையில் பூர்த்தியாகும். நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தும். பிரிந்த உறவுகளை நீங்கள் சேர்க்க நீங்கள் எடுத்த முயற்சி நல்ல வெற்றிகரமாக முடியும். கணவன் மனைவி உறவுகளிடையே அன்பு அதிகரிக்கும். குழந்தைகளால் இருந்த பிரச்சனை தீரும். சிம்மராசி அன்பர்களே, இதுவரை விலகிச் சென்ற நண்பர்கள் உங்களை தேடி வரக்கூடும். ஆனால் அவசரப்பட்டு எதற்கும் வார்த்தைகளை விட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தள்ளி போகக்கூடும். அன்றாட பணிகளை சிறப்பாக செய்தாலே சில விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை நோக்கி செல்ல முடியும். வியாபாரிகளுக்கு சற்று சோதனை தரக்கூடிய தினம். எனவே பொறுமையாக இருங்கள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் ஓரளவு தேடி வரும். மனசோர்வு நீங்கும். குடும்பத்தில் தோன்றும் பிரச்சனைகளை பெண்கள் பொறுமையாக கையாள வேண்டிய தினம். கணவன் மனைவி உறவுகளிடையே வாக்குவாதத்தை தவிருங்கள். சகோதர வழி வழியில் சிறிய உதவியை எதிர்பார்க்க முடியும். வீடு மனை விற்பது வாங்குவதில் இன்று நிதானமான போக்கு அவசியம். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் நல்ல முயற்சியால் இன்று யோக பலன்கள் தேடி வரக்கூடிய தினம். பல நன்மைகளும் தேடி வரும். நல்லவர்கள் வல்லவர்கள் தேடி வரக்கூடும். மறைமுக சிறு சிறு தடைகள் விலகும். உத்தியோக ரீதியான விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தை நோக்கி நடைபெற நடைபோட முடியும். சொந்த தொழில் செய்வோர்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் இருக்கும். முதலீடுகள் செய்வதில் தயக்கம் காட்ட வேண்டாம். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் ஒப்பந்தங்களால் மகிழ்ச்சி அடைவர். இதுவரை இருந்த மாற்றங்கள் நல்ல முறையில் இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த சுமூகமான போக்கு தொடர்ந்து இருக்கும். வீட்டில் அவ்வப்போது ஏற்படும் சலசலப்புகளை சமாளிக்க முடியும். உடன் பிறந்தவர் இடையே சிறு மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் சரியாகும். துளாராசி அன்பர்களே, இன்று நன்மையும் தொல்லையும் கலந்தே காணப்படும். வரவுகள் இருந்தாலும் அதை மீறி செலவுகளும் உண்டு. தொல்லைகளை சமாளிக்கும் மனப்பக்குவம் இன்று எப்பொழுதுமே உங்களுக்கு இருக்கும். இன்று அது அதிகமாகவே தென்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை தள்ளி போகக்கூடும். சொந்த தொழில் செய்பவர்கள் முன்னேற்றமான நிலையை நோக்கி அடைய சற்று பொறுமை காக்க வேண்டி வரும். கூட்டு தொழில் செய்பவர்கள் புதிய முயற்சியில் ஈடுபடலாம். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த இனங்கள் சற்று சுமாராகவே தென்படுகிறது. குடும்பத்தில் பெண்களுக்கு மன நிறைவு நிறைவு ஏற்படும். பல நல்ல சம்பவங்கள் நடைபெறும். குழந்தைகள் மீது பாசம் அதிகரிக்கும். மகன் அல்லது மகள் சம்பந்தமான திருமண பேச்சு தொடங்க வாய்ப்பு உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, உயரதிகாரிகளின் பாராட்டும் ஒத்துழைப்பும் எதிர்பார்த்தபடி இருக்கும். மின்சாரம், நெருப்பு போன்றவற்றில் பணிபுரிவோர் இன்று சற்று எச்சரிக்கையுடன் செய்வது உத்தியோகம் செய்வது நல்லது. சொந்த தொழில் செய்வோர்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. உங்கள் வெற்றிக்கு சில பெரிய மனிதர்கள் பக்கபலமாக இருப்பர். கலைத்துறையில் உள்ளோர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்ச்சி அடைவர். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாவிட்டால் சிறு சிறு தொல்லைகளை சந்திக்க வேண்டி வரலாம். கணவன் மனைவி இடையே சுமூகமான நிலை இருக்கும். பணியில் இருக்கும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் சற்று நிதானமான போக்கு அவசியம். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் உத்தியோகத்தில் உத்தியோகம் செய்யும் ஸ்தானத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இன்றிருக்கும். தனுர் ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகம் செய்யும் இடத்தில் அதிகாரிகளின் பாராட்டையும் ஆதரவையும் எளிதில் பெறுவீர். விரும்பியபடி சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும். சொந்த தொழில் செய்வோர் உழைப்புக்கேற்ற ஊதியம், வருமானம், லாபம் பெற்று மகிழ்வர். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு புதிய நபர்கள் தேடி வந்து பாராட்டை தருவர். சிலருக்கு பரிசு பொருளும் தேடி வரும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே இருந்த கசப்பு ம மறையும். விவாகரத்து கேட்டு கோர்ட்டு படி ஏறியவர்கள் கூட மனம் மாற வாய்ப்புண்டு. பெண்கள் எல்லா வகையிலும் மன நிறைவு அடைவார்கள். குழந்தைகள் நீங்கள் விருப்பப்பட்டபடி சில காரியங்களை செய்து முடிப்பர். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கனவில் விஷ ஜந்துக்கள் நடமாட்டம் தென்படும். ஆனால் கெடு பலன்கள் எதுவும் நிகழாது. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவர். தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகுந்த தொல்லை தந்த ஒரு விஷயத்தில் நிதானமான போக்குதான் நல்லது. ஏனென்றால் மனக்கசப்புகள் அகல நிதானமான போக்கை கடைபிடியுங்கள். உத்தியோகத்தில் இருப்போருக்கு இடமாற்றமோ பதவி மாற்றமோ அல்லது எதிர்பார்த்த இனங்களோ சற்று தடங்களுடன் தான் தொடங்கும். பொறுமையாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை நோக்கி உங்களால் போக முடியும். தொழில் சார்ந்த விஷயங்களில் மற்றவரின் ஒத்துழைப்பு நீங்கள் நல்ல முறையில் எதிர்பார்க்கலாம். வருங்காலத்தை கணக்கில் கொண்டு நிறைய பொருள் வாங்கி வைப்பதை மொத்த வியாபாரிகள் இன்று தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு ஆடை ஆபரண பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் சில சங்கடங்கள் மனதை வாட்டும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடி வர வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு ஆரோக்கியம் பிரச்சனை தந்து பின் சீராகும்.
கும்பராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் இருந்த குளறுபடிகளை தீர்க்க கணக்கு வழக்குகளை நீங்கள் கொஞ்சம் சற்று கவனமாக கையாள்வது இன்று அவசியம். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் பெரிய நன்மைகளை இன்று எதிர்பார்க்க முடியாது. தொழில் துறையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு திருப்பம் அடைக்க கட்டாயம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சொந்த தொழில் செய்வோர் அல்லது மொத்த வியாபாரம் செய்வோர் மூலப்பொருட்களை வாங்கி சேமித்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையினருக்கு வாய்ப்பு வருவது போல் கண்ணாம்பூச்சி காட்டும், சற்று நிதானம் தேவை. வருமானம் சம்பந்தமான விஷயத்தில் நீங்கள் கையெழுத்திடுவதாயின் நன்கு யோசித்து கையெழுத்திடுவோம். ஒப்பந்தங்களை கவனமாக கையாள்வது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். பழைய பகை மறையும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மீன ராசி அன்பர்களே, எந்த முயற்சியிலும் இன்று துணிந்து ஈடுபடுவீர். எடுத்த காரியங்கள் அனைத்து அனைத்திலும் வெற்றிகரமாக மாற்றுவீர். உத்தியோகத்தில் உங்களுக்கு பாராட்டு பரிசு கிடைக்கும். ஜாதக ரீதியாக கிரகங்கள் பலம் பெற்றவர்களுக்கு இன்று அற்புதமான தினம் என்று கூட சொல்லலாம். கலைத்துறையில் செழிப்பான சூழ்நிலை காணப்படும். சொந்த தொழில் செய்வோருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு சோர்வு விலகும், மனமகிழ்ச்சி பெருகும். இல்லத்தில் பல நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். இதுவரை இருந்த தடைகள் மாறும். புனித பயணம் ஒன்றை மேற்கொள்ள வாய்ப்புண்டு. பன்னிரண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.